தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் படுக்கை வசதி இல்லாததால் தரையில் படுக்க வைத்து நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பான வீடியோக்களும் காண்போரை அதிர வைத்துள்ளது.
பாதி பேருக்கு பெட்டு இருக்குது, பாதி பேருக்கு பெட்டு இல்லையா? இப்போ அவங்கெல்லாம் எல்லாருக்குமே பெட்டு இருக்கா? எல்லாருக்குமே எல்லாருக்கும் யாருக்குமே பெட்டு இல்லை, எல்லாம் இப்படி தான் இருக்கீங்க. என்ன பிரச்சனை? யாருக்கு இப்போ முடியல?
பாப்பா
என்ன பண்ணுது?
சும்மா கீழே விழுந்துட்டா வேணும்.
சின்ன குழந்தை, எத்தனை வயசு என்ன அது?
எட்டு வயசு ஆகுது.
ஆ
எட்டு வயசு ஆகுது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் செயல்பட்டு வரும் அரசு பொது மருத்துவமனையில் கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் சிகிச்சைக்காக வந்து செல்வது வழக்கம். நகரின் மையப்பகுதியில் உள்ள இந்த மருத்துவமனையில் ஆயிரக்கணக்கான ஏழை எளியவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த மருத்துவமனையில் இரத்த வங்கி, ஸ்கேனிங் வசதி, எக்ஸ்ரே மற்றும் மகப்பேறு அறுவை சிகிச்சை அரங்கம் போன்ற உள்கட்டமைப்பு வசதிகள் அதிக தரத்தில் நவீன வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மூன்று வேளையும் நோயாளிகளுக்கு இலவச உணவு வழங்கி வந்த அறக்கட்டளையை இனி வளாகத்திற்குள் உணவு வழங்க அனுமதிக்க முடியாது என்று புதிதாக வந்த தலைமை மருத்துவர் டாக்டர் மீனா நியூட்டன் தெரிவித்தது சர்ச்சையானது. அதோடு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் நோயாளிகளை சரிவர கவனிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் பரவலாக வைக்கப்படுகிறது. துப்புரவு பணி தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ள போதும் மருத்துவமனையின் சுகாதாரமும் முறையாக பராமரிக்கப்படுவதில்லை என்றும் நோயாளிகள் கூறுகின்றனர். மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வரும் நோயாளிகள் படுக்கை வசதி பெறுவதற்கு கையூட்டு கொடுத்தால் மட்டுமே படுக்கை வசதி ஏற்பாடு செய்து தரப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு பரவலாக வைக்கப்படுகிறது.
ஆ
இந்த நிலையில்தான் கைக்குழந்தை உட்பட பல நோயாளிகள் மருத்துவமனை வளாகத்தில் தரையில் படுத்து சிகிச்சை பெறும் வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
யாருக்கு பெட்டு இருக்கா இல்லையா? எல்லாருக்குமே
அதோடு இரவு நேரங்கள் லைட் கூட இல்லாமல் இருட்டில் இருக்க வேண்டிய சூழலும் உள்ளதால் விஷப்பூச்சிகள் கடித்தால் கூட தெரியாத நிலை உள்ளதாகவும் நோயாளிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
ஆ நீங்கள் எத்தனை நாளுமாச்சு? பெட்டு இல்லையா? ஆ என்ன பிரச்சனை? யாருக்கு இப்போ முடியல? என்ன பண்ணுது?
சிகிச்சைக்காக வரும் நோயாளிகள் இப்படி அலைக்கழிக்கப்படுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி பட்டுக்கோட்டை தலைமை மருத்துவர் மீனா நியூட்டனிடம் கேட்டபோது பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் இருநூற்றி இரண்டு படுக்கை வசதிகள் மட்டுமே உள்ளது என்றும், ஆனால் நாள் ஒன்றுக்கு உள்நோயாளிகளாக குறைந்தபட்சம் இருநூறு முதல் இருநூற்றி ஐம்பது நபர்கள் வரை வருவதாகவும், முடிந்தவரை விரைவாக சிகிச்சை முடிந்து நோயாளிகளை வெளியே அனுப்ப முயற்சித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் உள் வளாகத்தில் புதிய கட்டிடம் ஒன்று கட்டப்பட்டு வருகிறது. அதன் பணி முடிந்த பிறகு அதிக அளவிலான உள்நோயாளிகள் தங்க வைத்து உரிய சிகிச்சை அளிக்க முடியும் என்றும் மருத்துவமனை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.